ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novel. கதையின் பெயர் வரமாய் வந்த இளங்கதிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. 90s காலங்களில் வாழ்ந்த காதல் காவியம் இது. ஏன் அமுதா, இந்த பிள்ளைக்கு காலகாலத்தில் ஒரு பையனாக பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டியது தானே, ஏன் இன்னும் இப்படியே வச்சிட்டு இருக்கீங்க என்று சுற்றத்தார் கேட்கவும், ஏன் இவளோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க பார்த்து பண்ண மாட்டாங்களா? இந்த விஷயத்தில் நாம ஏன் மூக்க நுழைக்கணும்? பண்ணி வச்சா பண்ணி வைக்கட்டும், இல்லை இவ இப்படியே இருந்துட்டு போகட்டும், யார் அழுதா என்று பக்கத்தில் இருப்பவர்கள் அமுதாவிடம் பேசிக்கொண்டிருக்க அதை கேட்டுக்கொண்டிருந்த மற்றொருவர், ஏன் அக்கா நீங்களே இப்படி பேசினா இப்படி, பாவங்க்கா அப்படியெல்லாம் பேசாதீங்க, போடி உனக்கு என்ன தெரியும், இவ லேஸ்பட்ட ஆள் கிடையாது என்று ஷென்பாவை பார்த்து அவளின் சித்தியான அமுதா பேசவும் அவளோ அழுது கொண்டு வீட்டிற்குள் ஓடிவிட்டாள். தன் தந்தைக்கு இரண்டாம் தாரம்தான் இவளின் சித்தியான அமுதா. ஷென்பாவின் சித்தி செய்யும் கொடுமைகளை அவளின் அப்பா எப்பொழுதுமே கண்டுக்க மாட்டார். திட்டினால் கூட ஏன் திட்டுற என்ற வார்த்தை கூட அவரின் வாயிலிருந்து ஒரு நாள் கூட வந்ததில்லை. ஷென்பாவின் அம்மா வேறொரு ஊரில் இருக்க செண்பாவை சின்ன குழந்தையாக இருக்கும்போதே அவளின் தந்தை கணேசன் தான் வளர்ப்பதாக கூறிக்கொண்டு அவளை தன் வீட்டிற்கு அழைத்து வந்து விட்டார். சிறு வயதிலிருந்தே சித்தியின் கண்டிப்பிலேயே வளர்ந்த அவளோ மிகவும் பயந்த சுபாவம் கொண்டவளாக வளர்கிறாள். தான் சித்தி செய்யும் கொடுமைகளை தன் ஊருக்கு சென்றால் அம்மாவிடம் கூட இது நாள் வரையிலும் கூறியதில்லை. கூறினால் தன் தாய் ரொம்ப வருத்தப்படுவார்களே என்ற எண்ணத்தை கருத்தில் கொண்டு அவள் எதையுமே கூறியதில்லை. எப்படி பார்த்து கொள்கிறார்கள் என்று கேட்கும் போதெல்லாம் நன்றாக பார்த்து கொள்கிறார்கள் என்ற வார்த்தை மட்டும்தான் அவளின் வாயிலிருந்து வரும். வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை தன் குடும்பத்தை காண ஊருக்கு செல்வாள். அவ்வளவுதான் அவளுக்கான சந்தோஷம். மற்ற நாள் அனைத்தும் ஒரே வருத்தமாகத்தான் அந்த நாட்கள் அவளை கடந்து செல்லும். தன் தோழிகளான கவி மற்றும் கீதாவிடம் மட்டுமே தன்னுடைய நிறை குறைகளை கூறிக்கொள்வாள். மற்ற யாரிடமும் எதையுமே சொல்ல மாட்டாள், பழகவும் மாட்டாள்.
செண்பா ஒரு கிராமத்து பைங்கிளி. பார்ப்பதற்கு அவ்வளவு அழகு. அவளை பார்ப்பவர்களை சொக்கி இழுக்கும் காந்த கண்களை கொண்டவள். ரொம்ப எளிமையான தோற்றமளிப்பவள். பேரழகி. நீளமான கருங்கூந்தலை கொண்டவள். அவள் ஊரில் தெருவில் நடந்தால் அனைவரின் கண்களும் அவளின் மேல்தான் இருக்கும். அவ்வளவு ஒரு அழகு. அவளிடம் இருப்பதோ மூன்றே மூன்று தாவணிகள் மட்டுமே. அவளுக்காக எதையுமே அவள் வாங்கி கொள்ள மாட்டாள். தான் சம்பாதிக்கும் பணத்தை அப்படியே தன் சித்தியிடம் கொடுத்துவிட்டு அவர்கள் எடுத்ததை போக மீதி கொடுக்கும் பணத்தை தான் தன் அம்மாவிற்கு அனுப்பி வைப்பாள். வீட்டிற்குள் நுழைந்த அமுதா அழுது கொண்டிருந்த ஷென்பாவை பார்த்ததும், அம்மனிக்கு ஒன்றும் சொல்லக்கூடாதே, ஆவுன்னா கண்ணை கசிக்கிட்டு நிற்க வேண்டியதான், இங்கே பாரு, போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் வேலைக்கு போ என்று ஷென்பாவை கடிந்து கொண்ட அமுதாவோ ஒரு பையை எடுத்துக்கொண்டு வெளியில் புறப்பட்டாள். பின்னர் அவளோ வீட்டு வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு கிளம்பி கொண்டு இருக்கையில் அவளின் தோழிகளான கவி மற்றும் கீதா ஷென்பா ஷென்பா என்று அழைக்க வந்துட்டேன் என்று கூறிக்கொண்டு தனது பையை எடுத்துக்கொண்டு வீட்டை தாளிட்டு வெளியில் வந்த அவளை அவளின் சித்தி ஏதோ கடிந்து கொள்ள, சரி சித்தி வரேன் என்று கூறிட்டு அவர்களோடு புறப்பட்டாள். பின் அவர்கள் சென்று கொண்டிருக்கையில் அவளின் தோழிகள் ஷென்பாவிடம், ஏண்டி நீ இங்கிருந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க, பேசாமல் உங்கள் அம்மாட்டையே போயிடலாம்ல என்றதும் அவளோ புன்னகையுடன், எனக்கு இதெல்லாம் பழகிருச்சுடி, எல்லாம் கடந்து தான் போகணும், என்னைக்காவது ஒரு நாள் இந்த நிலைமை மாறும், எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று கூறிக்கொண்டு செல்ல, நான் கேட்கும் போதெல்லாம் இதே டயலாக்கை தானே சொல்கிற, என்னவோ பண்ணு என்று அவளின் தோழிகள் சலித்து கொள்ள செண்பாவோ அவர்களுக்கு புன்னகையால் மட்டுமே பதிலை அளித்தாள். பின்னர் கம்பெனிக்கு சென்றதும் அவரவர் வேலைகளை செய்து கொண்டிருக்க அப்பொழுது அங்கு வந்த ஒருவர் அனைவரையும் மீட்டிங் ஹாலுக்கு வரும்படி அழைத்தார். அங்கே சென்று அனைவரும் அமர்ந்ததும் மேனேஜர் பேச ஆரம்பித்தார். அப்பொழுது அவர், இனி இந்த கம்பெனியை எடுத்து நடத்த போறது எனது மகன் சந்தோஷ் என்று அனைத்து ஊழியர்களுக்கும் தன் மகனை அறிமுகப்படுத்த அனைவரும் கரகோஷமிட்டு வரவேற்றனர். சந்தோஷ் தான் இக்கதையின் நாயகன். அப்பொழுது கவியும் கீதாவும், ஓ இவரு தான் நம்ம மேனேஜரோட பையனா? ஆமாண்டி, இவ்வளோ நாள் இவர் ஃபாரின்ல இருந்தார், படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அவரோட அப்பாவோட பிஸ்னஸ்லேயே ஜாயின் செஞ்சிட்டார் போல என்று இருவரும் பேசிக்கொண்டிருக்க அப்பொழுது புது மேனேஜரான சந்தோஷ் பேச ஆரம்பித்ததும் அனைவரும் வாயை பிளந்து கொண்டு அவரையே பார்த்து கொண்டிருந்தனர். ஆள் பார்ப்பதற்கு ரொம்ப ஹைட்டாகவும் கணீர் குரலுடன் ஆண்களே பொறாமைப்படும் அளவுக்கு பேரழகன், மிடுக்கான தோற்றத்துடன் கோட் ஷூட் எல்லாம் அணிந்து கூலிங் கிளாஸ் போட்டுக்கொண்டு செம்ம கெத்தாக நின்று பேசிக்கொண்டு இருக்க அனைவரும் அவர் பேசுவதையே கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தனர். பின் சிறிது நேரம் கழித்து மீண்டும் அவரவர் வேலைகளை தொடர சென்று விட்டனர். வேலை முடித்து அனைவரும் வீடு திரும்பி கொண்டிருந்தனர். வரும்போது கீதாவும் கவியும் புது மேனேஜரை பற்றி பேசிக்கொண்டே வந்திருந்தனர். ஆனால் இதை எதையுமே ஷென்பா காதில் வாங்கவே இல்லை. என்னடி நாங்க மட்டும் பேசிட்டு வரோம், நீ ஏன் இவ்வளோ அமைதியா வர என்று கேட்டதும், ஏய் அவளுக்கு இந்த மாதிரியெல்லாம் பேசினா பிடிக்காதடி, அப்படியெல்லாம் இல்லை என்றதும், பின்ன ஏன் உம்முன்னு வர, வேற என்ன வீட்டுக்கு போறாள்ல அவ சித்தி டார்ச்சரை நினைச்சு தாண்டி சோகமா இருக்கா போல என்று பேசி கொண்டு வந்தனர். பின்னர் முதலில் செண்பா வீடு வந்ததும் நான் வரேன் என்று கூறிக்கொண்டு வீட்டின் உள்ளே நுழைந்தாள். உள்ளே சென்று தனது ஆடைகளை மாற்றிவிட்டு இரவு உணவை தயார் செய்ய தொடங்கினாள். பின்பர் வேலையெல்லாம் முடித்துவிட்டு சாப்பிட்டு படுத்தாள். அப்பொழுது அவள் படுத்து இருக்கும் பக்கத்தில் ஜன்னல் திறந்திருக்க வானத்தில் உள்ள விண்மீன்கள் மற்றும் நிலவினை பார்த்து கொண்டே படுத்திருந்தாள். அப்பொழுது அவளின் பழைய நினைவுகள் அவளின் கண் முன்னே வந்தது. விருப்பமில்லாத வாழ்க்கையில் அகப்பட்ட அவளின் கசப்பான நினைவுகள் வர அதை நினைத்து அவள் கண்களின் ஓரம் கண்ணீர் வடிந்தது. அதை துடைத்து கொண்டு பின்னர் அந்த விண்மீன்களை ரசித்தபடி கண்ணயர்ந்தாள். அடுத்த நாள் எப்பையும் போல வேலையெல்லாம் முடித்துவிட்டு கம்பெனிக்கு சென்றதும் அங்கே அவளின் தோழிகள் அவளிடம், ஏய் ஷென்பா, சொல்லுங்கடி, இன்னைக்கு நைட்டு கோவிலுக்கு வருவியா? என்ன விசேஷம்? அடிப்பாவி, என்னடி இப்படி கேட்டுட்ட? இன்னைக்கு நைட்டு நம்ம ஊர் கோயிலில் நோம்பி போடுறாங்க தெரியாதா? அப்படியா, நிஜமா எனக்கு தெரியாது. சரி நைட்டு வருவியா மாட்டியா அதை மட்டும் சொல்லு என்றதும், தெரியலடி, சித்தி விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், கேட்டுட்டு வா, ஜாலியாக இருக்கும் தெரியுமா என்றதும் சரி என்று தலையை அசைத்தாள். பின்னர் இரவில் ஊரே களை கட்டியது. வேலையெல்லாம் முடித்த ஷென்பா தன் சித்தியின் அருகினில் சென்று, சித்தி சொல்லுமா.
கோவிலுக்கு போயிட்டு வரேன் சித்தி. என்ன புதுசாக இருக்கு என்று கேட்டதும் அவளோ தயங்கி கொண்டு மௌனமாக அப்படியே தன் தலையை குனிந்தபடி நின்றாள். பின்னர் அவளின் அப்பாவோ, விடு அமுதா, போயிட்டு வரட்டும் என்றதும், சரி போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சேரு என்றதும் அவளுக்கு மனதினுள் ஒரே மகிழ்ச்சி. பின்னர் மகிழ்ச்சியுடன் கோவிலுக்கு புறப்பட்டாள். கோவிலில் அவளின் தோழிகள் அவளை காணோம் என்று தேடிக்கொண்டிருக்க, எங்கடி அவ வரமாட்டா போல, ஆமாண்டி அவங்க சித்தி விட்டு இருக்க மாட்டாங்க, பாவண்டி அவ என்று பேசிக்கொண்டிருக்க தூரத்தில் செண்பா நடந்து வருவதை பார்த்த அவர்கள், ஏய் வந்துட்டா அங்க பாரு என்றதும் அவர்கள் இருவரும் செண்பாவின் அருகினில் ஓடிச் சென்று, நீ வரமாட்டேன்னு நினைச்சேன் என்று பேசிக்கொண்டு, சரி வா சாமி கும்பிட போலாம் என்று கோவிலில் உள்ளே நுழைந்ததும் சாமி கும்பிட்டு விட்டு ஒரு மரத்தடியில் வந்து அமர்ந்தனர். ஆங்காங்கே குழந்தைகள் மகிழ்ச்சியாக விளையாண்டு கொண்டிருக்க, ஒரு பக்கம் பெரிய மனுஷர்கள் அனைவரும் பேசிக்கொண்டிருக்க, அப்பொழுது ஷென்பா எப்போ பூச்சாட்ட ஆரம்பிக்கும் என்று பேசிக்கொண்டிருக்க, தர்மகத்தாவுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வேற யாரு, நம்ம மேனேஜருடைய தாத்தா தான் தர்மகத்தா. என்ன சொல்ற? ஆமா, அவங்க இந்த ஊரு தான், அது தெரியுமா முதல்ல? ஏய் எனக்கு தெரியாது நிஜமா. நல்ல பொண்ணு போ நீ, வெளியுலகமே தெரியாம வளர்ந்துட்டு இருக்க என்று பேசி செண்பாவை இருவரும் கிண்டல் அடித்தனர். அங்க பாரு வந்துட்டாங்க என்றதும் கோவிலில் இருந்த அனைவரும் அமைதியாக எழுந்து நின்றனர். அப்பொழுது காரிலிருந்து சந்தோஷின் குடும்பம் வந்து கொண்டிருப்பதை பார்த்தனர். வந்தவர்களை கோவிலின் உள்ளே அழைத்து பூஜையை ஆரம்பிக்க தொடங்கினர். அப்பொழுது ஷென்பாவோ தான் வந்து ரொம்ப நேரம் ஆகிவிட்டது என்பதை உணர்ந்த அவளோ தன் தோழிகிடம் கூறிவிட்டு, நான் போறேன்டி. என்னடி சொல்ற? ஆமாம், ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எங்கள் சித்தி சொல்லி தான் அனுப்புனாங்க சீக்கிரம் வர சொல்லி. நான் போகல அப்படின்னா மறுபடியும் எங்கேயும் விட மாட்டாங்க. சரி பார்த்து போ என்று கூறியதும் ஷென்பாவோ வெளியில் வரும்போது வானத்தில் அழகழகான பட்டாசுகள் வெடித்து சிதறுவதை அண்ணாந்து பார்த்து கொண்டே வந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கே கருகும்மான இருட்டு. எதிரே ஃபோன் பேசிக்கொண்டு வந்திருந்த சந்தோஷின் மேலே மோதி விழச்செல்லவும் அவனோ அவளை ஏய் பார்த்து என்று கூறி அவளை தாங்கி பிடிக்க, அப்பொழுது சந்தோஷோ அப்படியே ஷென்பாவை தாங்கி பிடித்தபடி இருக்கவும் அவளின் கண்களுக்கு மட்டும் கரெக்டா வெளிச்சம் அடிக்க அவளின் கண்களையே ரசித்தபடி பார்த்து கொண்டே இருக்க, பதட்டத்தில் அவளோ சாரி என்று கூறிக்கொண்டு வேகமாக அவனுள் இருந்து விலகி தப்பித்து ஓடும் புள்ளிமானை போல் திரும்பி பார்க்காமல் ஓடினாள். அப்பொழுது அவனுக்கோ அவனின் இதயத்திற்குள் ஆழமாக ஏதோ நுழைந்ததைப் போல உணர ஆனால் அவனால் அவளின் கண்களை மட்டும்தான் வெளிச்சத்தில் பார்க்க முடிந்தது. அவன் மனதினுள் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி. யார் இந்த காந்த கண்ணழகி என்று எண்ணிக்கொண்டு அவள் ஓடிச் சென்ற பாதையையே வெறித்து பார்த்து கொண்டிருக்க, அவன் கைகளில் வைத்திருந்த போனில் சந்தோஷ் சந்தோஷ் என்று ஒருவர் கத்திக் கொண்டிருக்க அவன் எதையுமே கண்டுக்காம அவனோ மெய் மறந்து போய் சிலையாட்டம் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது சந்தோஷை காணோம் என்று வந்த அவனின் அம்மா, சந்தோஷ் என்ன பண்ணிட்டு இருக்கங்க, என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க? ஒன்றும் இல்லம்மா, சும்மாதான் என்று கூறவும், சரிவா உனக்காக தான் எல்லாம் உள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்று கூறி கோவிலுள் அவரை கூட்டிச் சென்றார் அவனின் தாய். பின்னர் அவன் வீடு திரும்பியதும் தன் படுக்கையில் படுத்து இருக்கும் பொழுது ஷென்பாவை தாங்கி பிடித்தது, அவளின் கண்களை பார்த்தது, இதையே திரும்ப திரும்ப அவனின் மனக்கண் முன்பே வந்து வந்து செல்ல தூங்க முடியாமல் தவித்து போனான். யார் அந்த பெண்? அவளை தாங்கி பிடித்ததும் ஏன் எனக்குள் ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி ஏன் அப்பொழுது தனக்கு வந்தது? அந்த தேவதை யார்? எப்படி மறுபடியும் அவளை பார்க்க முடியுமா? அவளின் கண்கள் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. இருட்டில் அவளை தெளிவாக கூட பார்க்க முடியவில்லை. எப்படி நான் அவளை திரும்பவும் பார்க்க முடியுமா? ஏன் தன் மனது அவளையே தேடுகின்றது என்று பல்வேறு கேள்விகள் அவனின் மனதினுள் வந்தது. பின்பு தூங்க முடியாமல் தவித்து போய் அவளை எண்ணிக்கொண்டே அப்படியே தூங்கி போனான். மறுநாள் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்ததும் தான் தெரிந்தது, தான் படுக்கும்போது இரவில் ஷர்ட்டை கூட மாற்றாமல் படுத்துவிட்டோம் என யோசித்தான். பின்பு அவனின் ஷர்ட்டில் ஏதோ குத்துவது போன்ற உணர்வு ஏற்படும். என்ன என்று பார்க்கும்போதுதான் அவனுக்கு தெரிந்தது அது ஒரு ஜிமிக்கி என்று. அதை தன் கைகளில் ஏந்தி தன் முன்னே ஆடவிட்டு பார்த்த அவன், இது அந்த தேவதையின் ஜிமிக்கிதான் போல என்று எண்ணி அதை பத்திரமாக எடுத்து தன் கபோர்டில் வைத்து கொண்டான் அவன். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த நியூ ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாம் நாளைக்கு ஒரு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.